டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவாரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா எசேகிள் ஐந்து மானிடா மழிக்கும் கத்தியை போன்று கருக்களான ஒரு வாழை எடுத்து அதை கொண்டு உன் தலையையும் தாடியையும் அழித்துக்கொள் ஒரு தராசை எடுத்து அந்த முடியை பங்கிடு அதில் மூன்றில் ஒரு பங்கை முற்றுகை நாட்கள் முடியும் போது நகரின் நடுவில் நெருப்பினால் சுட்டெறி ஒரு பங்கை நகரை சுற்றிலும் வாளால் வெட்டி போடு மூன்றில் ஒரு பங்கை காற்றில் தூற்றிவிடு ஏனெனில் நான் அவர்களை உருவிய வாளுடன் பின்தொடர்வேன் அதில் கொஞ்சம் நீ எடுத்து உன் ஆடையின் முனைகளில் முடிந்துவை பிறகு அதில் இன்னும் கொஞ்சம் எடுத்து அதை தீயிலிட்டு சுட்டெறி நின்று இஸ்ரேல் வீட்டார் அனைவருக்கும் எதிராக தீ புறப்படும் தலைவராகி ஆண்டவர் கூறுவது இதுவே வேற்றினத்தாரிடையையும் சூழ்ந்துள்ள நாடுகள் நடுவிலும் நான் திகழ திகழச் செய்த எருசலேம் இதுவே அம்மக்கள் வேற்றினத்தாரை விட கேடு கெட்டவர்களாய் என் நீதிநேரிகளை எதிர்த்தார்கள் தங்களை சுற்றியுள்ள நாடுகளை விட மிகுதியாக என் நியமங்களை எதிர்த்தார்கள் ஏனெனில் அவர்கள் என் நீதி நெறிகளை ஒதுக்கி தள்ளி என் நியமங்களின்படி நடவாமல் போனார்கள் எனவே தலைவராகி ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் உங்களை சுற்றியுள்ள மக்களினங்களை காட்டிலும் அதிகமாய் நீங்கள் கிளர்ச்சி செய்தீர்கள் என் நியமங்களின்படி நடக்கவில்லை என் நீதிநெறிகளை கடைபிடிக்கவும் இல்லை உங்களை சுற்றியுள்ள மக்களினங்களின் நீதிநெறிகளின்படி கூட நீங்கள் நடக்கவில்லை ஆகவே தலைவராகி ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் வேற்றினத்தார் கண்முன் நானே உங்கள் நடுவில் உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்குவேன் உங்கள் எல்லா அருவருப்பான செயல்களுக்காகவும் நான் இதுவரை செய்யாததும் இனி செய்யாதிருக்கப் போவதுமான ஒன்றை உங்கள் நடுவே செய்யப் போகிறேன் எனவே உங்களுள் பெற்றோர் தம் பிள்ளைகளையும் பிள்ளைகள் தம் பெற்றோரையும் தின்பர் உங்களுக்கு நான் தண்டனை தீர்ப்பு அளித்து உங்களுள் எஞ்சியிருப்போர் அனைவரையும் எல்லா திசைகளிலும் சிதறடிப்பேன் என் மேல் ஆணை வெறுப்புக்கும் அருவருப்புக்கும் உரிய உங்கள் எல்லா செயல்களாலும் என் திரு தூயகத்தை நீங்கள் தீட்டுப்படுத்தியதால் நான் உங்களை விட்டு விலகிவிடுவேன் என் கண்கள் உங்களுக்கு இரக்கம் காட்டா இது தலைவராகி ஆண்டவரின் அறிவிப்பு உங்களுள் மூன்றிலொரு பங்கினர் கொள்ளை நோயால் மடிவர் பஞ்சத்தால் அழிவர் என்னும் மூன்றிலொரு பங்கினர் வாளால் வீழ்வர் எஞ்சிய மூன்றிலொரு பங்கினரை எத்திசெயலும் சிதறண்டு போக செய்து அவர்களை உருவிய வாளோடு தொடர்வேன் இவ்வாறு என் சினம் தனியும் அவர்கள் மீது எனக்குள்ள சீற்றத்தை ஆற்றிக்கொள்வேன் பழி தீர்த்து கொள்வேன் என் சீற்றம் அவர்கள் மீது பாய்ந்து முடியும்போது ஆண்டவராக நான் என் பேரார்வத்தினால் பேசியுள்ளேன் என அவர்கள் அறிந்து கொள்வர் இவ்வழியாய் கடந்து செல்வோர் அனைவரும் காணும்படி உன்னை சுற்றியுள்ள மக்களினங்களிடையே உன்னை பாழாக்கி பழிச்சொல்லுக்கு ஆளாக்குவேன் சினத்தோடும் சீற்றத்தோடும் உனக்கு நான் தண்டனை தீர்ப்பு போது உன்னை சுற்றியுள்ள மக்களினங்களுக்கு அது பழிச்சொல்லும் அசைமொழியும் எச்சரிக்குமாய் திகழுமாய் இருக்கும் ஆண்டவராகி நான் பேசியுள்ளேன் உங்களை பாழாக்குவதற்காக நான் வறட்சியின் கொடி அம்புகளை அவர்கள் மீது எய்வேன் உங்களை அழிப்பதற்காகவே அவற்றை எய்வேன் உங்களிடையே வறட்சியை மிகுதிப்படுத்தி உங்கள் உணவின் தரவை நிறுத்தி விடுவேன் நான் வறட்சியையும் கொடிய விலங்குகளையும் உங்கள் மேல் ஏவுவேன் அதனால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை இழப்பீர்கள் கொள்ளை நோயும் இரத்த கலரியும் உங்களிடையே உண்டாகும் ஆண்டவராகி நானே பேசியுள்ளேன் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி